இந்த லம்பார் டிஸ்க் பிரச்சனை 20 வயது முதல் 60 வயது உள்ளவர்களை பெரிதும் பாதிக்கின்றது. அதிக உயரம் உடையவர்கள், அதிக உடல் பருமன் உடையவர்கள், அதிக பளு தூக்கி வேலை செய்வதால் இந்த பிரச்சனை ஏற்படலாம். மாத்திரைகள் மற்றும் உடற்பயிற்சியின் மூலம் இந்த பிரச்சனை சரியாகவில்லை என்றால் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியது இருக்கும். வணக்கம், நான் Doctor Sundarakrishnan, consultant brain and spine surgeon, Sri Ramakrishna Hospital, Coimbatore. இந்த வீடியோவில் கீழ் முதுகு பகுதியில் ஜவ்வு விலகுவதால் ஏற்படும் பிரச்சனைகள் பற்றியும் அதை கண்டறியும் வழிமுறைகள் மற்றும் சரி செய்வதற்கான சிகிச்சை முறைகள் பற்றியும் நான் பேச விரும்புகிறேன். அனைவருக்கும் கீழ் முதுகு பகுதியில், அதாவது லம்பார் ஏரியா எனப்படும் இடத்தில் 5 எலும்புகள் இருக்கும். இந்த எலும்புகளுக்கு இடையில் ஜவ்வு இருக்கும். இது விலகினால் பின்னால் இருக்கும் தண்டுவடம் மற்றும் நரம்பின் வேர் பகுதியில் அழுத்தம் ஏற்பட்டு அதனால் பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த லம்பார் டிஸ்க் பிரச்சனை 20 வயது முதல் 60 வயது உள்ளவர்களை பெரிதும் பாதிக்கின்றது. அதிக உயரம் உடையவர்கள், அதிக உடல் பருமன் உடையவர்கள், இதை தவிர அதிக நேரம் உட்கார்ந்து வேலை பார்ப்பதால், அதிகமாக டூ வீலர் உபயோகிப்பதால், அதிக பளு தூக்கி வேலை செய்வதால் இந்த பிரச்சனை ஏற்படலாம். இதை தவிர ஸ்மோக்கிங் மற்றும் டொபேக்கோ ப்ராடக்ட்ஸ் யூஸ் செய்வதால் இந்த லம்பார் டிஸ்க் பிரச்சனை அதிகமாக ஏற்படலாம். இந்த லம்பார் டிஸ்க் பிரச்சனை ஏற்பட்டால் சில சிம்டம்ஸ் வரலாம். இரண்டு கால்களிலும் மரமரப்பு தன்மை, உணர்ச்சி குறைவாக தோன்றுதல் மற்றும் அதிகமாக கீழ் முதுகு பகுதியில் வலி ஏற்படும். இதை தவிர சயாட்டிகா எனப்படும் முதுகிலிருந்து கால் வரை பரவும் வலியும் அதிகமாக ஏற்படலாம். இவ்வாறு அறிகுறிகள் ஏற்படும் பொழுது உடனடியாக மருத்துவரை அணுகி தகுந்த இன்வெஸ்டிகேஷன் செய்ய வேண்டும். எக்ஸ்ரே மற்றும் மேக்னெட்டிக் ரெசனன்ஸ் இமேஜிங் எனப்படும் MRI scan செய்தால் இந்த டிஸ்க் பிரச்சனையை துல்லியமாக கண்டுபிடிக்கலாம். இந்த டிஸ்க் பிரச்சனை சிறிதாக இருக்கும் பொழுதே கண்டுபிடித்து விட்டால் மருந்துகள் மற்றும் பிசியோதெரபி மூலம் சரி செய்து கொள்ள முடியும். அதுவே இந்த டிஸ்க் பிரச்சனை அதிகமாக ஏற்பட்டால், அதாவது சிவியர் டிஸ்க் பல்ஜ் ஏற்பட்டால் இரண்டு காலும் பேரலிசிஸ் ஆவதற்கும் மலம் கழிப்பதில் மற்றும் சிறுநீர் கழிப்பதில் சிக்கலும் ஏற்படலாம். இதை ஆங்கிலத்தில் காடா ஈக்வினா சிண்ட்ரோம் என்று அழைப்பார்கள். மினிமல் டிஸ்க் பல்ஜ், அதாவது குறைவாக டிஸ்க் பல்ஜ் இருப்பவர்களுக்கு மருந்துகள் மற்றும் உடற்பயிற்சி, அதாவது ஐசோமெட்ரிக் பேக் ஸ்ட்ரெங்தனிங் எக்ஸசைசஸ் எனப்படும் பிசியோதெரபி செய்து சரி செய்து கொள்ள முடியும். இதில் சரி ஆகவிட்டால், வலி இருந்தால் SNRB அல்லது செலக்டிவ் நர்வ் ரூட் பிளாக் எனப்படும் இன்ஜெக்ஷன் மூலம் அதை சரி செய்து கொள்ள முடியும். இந்த ப்ரொசீஜரின் வழியாக அந்த நரம்பின் வேரில் எக்ஸ்ரே மூலம் நுணுக்கமாக அந்த இன்ஜெக்ஷனை செலுத்திக் கொள்ள முடியும். அவ்வாறு செய்யும் பொழுது உடனடியாக வலி குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மாத்திரைகள் மற்றும் உடற்பயிற்சியின் மூலம் இந்த பிரச்சனை சரியாகவில்லை என்றால் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியது இருக்கும். அறுவை சிகிச்சை எண்டோஸ்கோப் மற்றும் மைக்ரோஸ்கோப் இன் உபயோகப்படுத்தி நுண்துளையிட்டு, அதாவது மினிமல் இன்வேசிவ் ஸ்பைன் சர்ஜரி மூலம் எளிதில் செய்து கொள்ள முடியும். ஓரிரு நாட்களில் அறுவை சிகிச்சை செய்த பின்பு விரைவில் வீட்டிற்கு செல்ல முடியும். நன்றி.